சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் இன்னைக்கு பிரச்சார கூட்டத்துல பேசினதுக்கு ரியாக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அமைச்சர் டிஆர்பி ராஜா கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கு.
அதாவது இது அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை தான் காட்டுது. பொது வாழ்க்கையில வந்துட்டாங்க, மக்கள் விரும்புகிற, அதாவது எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் அவங்க கேட்குற கேள்விக்கு விளக்கம் சொல்லணும், பதில் சொல்லணும். இல்லைன்னா நான் அதை சொல்ல விரும்பலைங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதை விட்டுட்டு கண்டவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்றது அவங்களுடைய விஜய் மேலே இருக்கக்கூடிய குரோதம், கோபம், அதுதான் வெளியே வருது. அதை அவங்களால அடக்க முடியல. ஒரு பொது வாழ்க்கையில அமைச்சராக இருக்கிறவர் இப்படி பேசக்கூடாது. பட்டு அவர் என்ன பண்ணுவார், முதலமைச்சரே அப்படி தானே நடந்துக்கிறாரு. அவரே வந்து விஜய் பற்றிய கேள்விகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவருடைய கோபத்தையும் அவருடைய அந்த விரோதத்தையும் பொதுவாக காட்டுறாருங்களே. ஆனால் திமுகவினருக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு, நம்மளை வந்து வீழ்த்தக்கூடிய ஒருவன் பிறந்துட்டான், இந்த கட்சி வந்து நமக்கு சவாலா இருக்க போகுது 2026. அவங்க வந்து ஒரு வருஷம் முன்னால வரைக்கும் கூட ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. ஏன்னா Edappadi Palaniswami with BJP or without BJP தங்களுக்கு ஒரு பெரிய சவால் இல்லை. ஏன்னா பாஜக எதிர்ப்பு வாக்கு சாலிடா இருக்கு, வங்கி சிறுபான்மையினர் வாக்கு இருக்கு, இந்த ரெண்டையும் வச்சுட்டு இவங்களை ஒழிச்சிடலான்ற மாதிரி ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் எதிரிகளையே காணோம், அந்த மாதிரி தான் இவங்க ஜாலியா இருந்தாங்க. But the moment Vijay entered and declared 2026 வந்து நான் ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னதுக்கப்புறம் ரியலாகவே அவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சி. முதல்ல கொஞ்ச நாள் என்ன பண்ணி பார்த்தாங்கன்னா அதை கண்டுக்காத மாதிரி அவரை இக்னோர் பண்ண பார்த்தாங்க. பட்டு எப்படி இக்னோர் பண்ணுறது, மக்கள் ஆதரவு பெருகிட்டு இருக்கு, ஒப்பீனியன் போல்ஸு சர்வேஸு வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது, உளவுத்துறையும் வந்து சொல்கிறாங்க. எல்லாத்தையும் விட மாப்பிள்ளை சார் வேற மாதம் மாதம் எல்லா தொகுதிக்கும் அவர் ஒரு சர்வே எடுக்கிறாரு, இன்டர்னல் சர்வே, அதாவது அஃபிஷியல் சர்வே இல்லாமல். அதனால வந்து அவங்களுக்கு தெரியுது நல்லா வந்து விஜய் வந்து தங்களுக்கு ஒரு பெரிய சவாலா வருவாரு, வந்துட்டார் அப்படின்றத உணர்வு இருக்கு. அதனாலதான் அவங்களுக்கு வந்து இப்போ விஜய் மேல வந்து சொல்லணும்னா கோபம் ஆத்திரம் இருக்கு. அதனாலதான் இந்த வார்த்தை வருது, கண்டவன்னா என்ன கண்டவன். இப்போ விஜய் வந்து ஒரு 30 வருஷமா சினிமா துறையில இருந்திருக்காரு. Highest paid actor in India, highest tax payer in South India, நம்ம இந்தியாவில் நம்பர் 2ன்னு நினைக்கிறேன் ஷாருக் கான். அப்போ அவர் ஒரு ப்ராமினன்ட் பர்சன் இல்லையா, சிட்டிசன் இல்லையா? அவரை பற்றி நான் கண்டவன்னா என்ன எனக்கு புரியல எனக்கு. அதனால வந்து அவங்களுடைய விரக்தியையும் வெறுப்பையும் காட்டுது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நான் வரும்போது பவர் கட் பண்றாங்கன்னு அவர் சொல்லியிருந்தார்ல, அதையும் வந்து இன்னைக்கு நிறைய கேள்வி கேட்கிறாங்க. நீங்க தானே எங்க மின்தடை பண்ணுங்கன்னு கடிதம்லாம் கொடுத்துருக்கீங்க, இவங்களே பவர் கட் பண்ண சொல்லுவாங்களாம், இவங்களே பவர் கட் பண்றாங்கன்னு அரசியல் ஆக்குவாங்களாம், இது எங்க நியாயம் அப்படின்னு சொல்லியும் சில பேர் கேட்கிறாங்க.
இல்லை, இது மேலோட்டமா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து திமுக காரங்க பாவங்க அப்பாவிங்க அவங்கள அநியாயமா விஜய் சொல்றாருன்னு. ஆனா உள்ள போய் பாத்தீங்கன்னா விஜய் பேசுறது என்ன, இவங்க சொல்றது என்ன? விஜய் அந்த நிர்வாகிகள் இன்னைக்கு நாகப்பட்டினத்துல அந்த லோவா எலக்ட்ரிக் ஒயர், ஹை டென்ஷன் ஒயர்லாம் போகுது, அதனால எந்த அசம்பாவிதம் வந்துடக்கூடாதுன்னு இன்றைய நிகழ்ச்சிக்கு தான் அவங்க அந்த மின் இதை வந்து தடை பண்ணணும், கட் பண்ணணும் நாங்க. ஆனா இவர் சொல்றது, விஜய் சொல்றது வந்து திருச்சியில அரியலூருக்கு போனார் இல்லைங்களா, அந்த முதல் நிகழ்ச்சி அரியலூர் நுழையறதுக்கு முன்னாலேயே அந்த என்டையர் அந்த டவுனையே வந்து இருட்டுல மூழ்க அடிச்சிட்டாங்க அப்படின்றதான் அவர் சொல்றாரு. இப்போ அவர் சொன்னது இது, இவங்க இதை வந்து இப்ப நாகப்பட்டினத்துக்கு சொன்னது அரியலூருக்கு பொறுத்துறாங்க. இது எத்தனை பேர் இதை வந்து இவ்வளோ கூர்மையா அப்சர்வ் பண்ணுவாங்க? அதனால இதை வந்து தவறாக பிரச்சாரம் பண்றதுக்கு திமுக தான் காத்துட்டு இருக்காங்களா. ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சா ஆட்டோவை விட்டுருவாங்க. சைக்கிள் கேப்ல திமுக காரங்க ஆட்டோ விட்டுருவாங்க, அதுல அவங்க எம்டனுங்க. அதனால வந்து இது உண்மையில விஜய் வந்து எப்பவுமே ஒரு கான்ட்ரடிக்ஷனா பேச மாட்டார். அவர் ஒரு கன்சிஸ்டண்டா நியாயமான விஷயங்களை தான் சொல்லுவாரு. பொய் பேசுறது, புறம் பேசுறது அதெல்லாம் இல்லை. அது வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார் இந்த 2 வருஷத்துல. எவ்வளவோ அவர் மேல வந்து கண்டன குரல்கள், வன்மையான வன்மத்தோடு பல பேர் அவர் விமர்சனம் பண்ணா கூட அவர் திருப்பிலாம் ஒண்ணுமே பண்ணல. டீசன்ட் பொலிட்டீஷியன், டீசன்ட் அட்டாக்னு சொல்லி அவர் பாதையில் அவர் பயணிக்கிறாரு. அதனால இது வந்து தவறான உதாரணம் தான். அவர் சொன்னது வந்து அரியலூர், இவங்க வந்து நாகப்பட்டினத்தை அது கொண்டு வந்து சேர்க்கிறாங்க.
அதே நேரத்துல விஜய் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவர் டிஎம்கே வர்சஸ் டிவிகேன்னு சொன்னது வழக்கமா எல்லா இடங்கள்லயும் அவர் பதிவு பண்றதுதான். இப்ப இதுல வந்து முதலமைச்சர்கிட்ட நேரடியாவே கேட்கிறாரு, என்ன மிரட்டி பாக்குறீங்களா, என்னெல்லாம் அப்படி மிரட்ட முடியாது, எனக்கு பின்னாடி மக்கள் சக்தி இருக்கு. இந்த அட்டாக் இருக்குல்ல, இதுவரையும் விஜய் ரொம்ப பாலிஷ்டா போயிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க, இன்னைக்கு அதுல ஒரு வித்தியாசம் தெரியுது.
ஆமா, இன்னைக்கு பேச்சு வந்து ரொம்ப கூர்மையா இருந்தது. I like it. ஏன்னா எதிர்கட்சி அப்படின்றது ஆபாசமா பேசாம, அருவருப்பான மொழிகளை பயன்படுத்தாம, ஆனா அதே நேரத்துல ஆளுங்கட்சி கூர்மையா அட்டாக் பண்ணும். ரொம்ப வருஷமா அது இல்லைன்னு வச்சுங்களேன். அதாவது தமிழ்நாட்டுல வந்து எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு தான் இருந்துட்டு இருக்குது. ரியல் ஆப்போசிஷன் அது போயிடுச்சுங்க. காங்கிரஸ் இருந்த போது அண்ணா எதிர்கட்சியா இருந்தாரு. அப்புறம் அண்ணா வந்து ஆளுங்கட்சி ஆனப்போ பிஜி கருத்திருமன்னு எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அப்ப அனந்தநாயகிலாம் இருந்தாங்க. அப்ப சட்டமன்றத்தில் நடந்ததெல்லாம் கூர்மையான விமர்சனங்கள், கேள்வி பதில்லாம் வரும். ஆனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவங்க பாலை போடுற மாதிரி போடுவாங்க, அவங்க அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க. இது வந்து ரியல் ஆப்போசிஷனாவே செயல்படலைங்க. திமுக எதிர்கட்சியா இருந்த போதும் சரி, அண்ணா திமுக இப்போ எதிர்கட்சியா இருக்கும் போதும் they have failed to perform as a opposition party. இப்போ விஜயினுடைய இன்றைய பேச்சு வந்துங்க ஒரு சரியான எதிர்கட்சி தலைவர் உருவாகிட்டாரு, எழுந்து வராரு அப்படின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தும் கண்டிப்பா. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, இவ்வளவு கூர்மையா மு க ஸ்டாலினை யாருமே விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது நாலாந்தர அஞ்சாந்தர ஆள் ஏதாவது பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இருப்பான். ஒரு ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் விஜய் மாதிரி ஒரு ஸ்டேச்சர் உள்ள லீடரு இது வரைக்கும் நம்ம முதலமைச்சரை இந்த அளவுக்கு கூர்மையா விமர்சனம். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க வந்து ஊர் சொத்தை கொள்ளை அடிச்சு குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கே இவ்வளவு இருக்கும்னா நான் உழைச்சி சம்பாதிச்சவன் எனக்கு எவ்வளவு இருக்கும்னு சொல்றாரு. அது ஒரு பெரிய துணிச்சலுங்க, இது அவங்க மறுக்கவே முடியாது. இப்போ இன்ப நிதி வந்து சிஇஓ ஆயிட்டாரு ரெட் ஜெயண்ட்டுக்கு. சிஇஓ ஆன உடனே 100 கோடிக்கு மேல இருக்கிற இட்லி கடையை வந்து அது பணத்தை வாங்குறாங்க. இன்ப நிதிக்கு என்ன வந்தது, என்ன தொழில் பண்ணாரு, முதல் கேள்வி. சரி, அவங்க அப்பா கொடுத்திருப்பாருன்னா உதயநிதி என்ன தொழில் பண்ணாரு? உங்க வந்து கருப்பை வெள்ளையாக்குற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. டாஸ்மாக் பணத்தை பூரா ஒயிட் ஆக்குற வேலையை தான் வந்து சினிமா தயாரிப்பு மூலம் செஞ்சிட்டு இருக்காங்க. ரெட் ஜெயண்ட்ன்றது ஊரறிஞ்ச உண்மை. அதனால அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? விஜய்க்கு இந்த கேள்விக்கு வந்து திமுகவினர்கிட்ட பதில் இருக்காது. அப்ப பதில் சொல்ல முடியலன்னா கல் எடுப்பாங்க. உங்களுக்கு வந்து விவாதத்துல சரியான விளக்கம் கூறி பதில் கொடுக்க முடியலன்னா அடிதடிக்கு இறங்குற மாதிரி தான் இந்த கண்டவனுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாதுன்றாங்களே, பதில் சொல்ல இயலாது. டிஆர்பி ராஜா என்ன பதில் சொல்லுவாரு? அவங்க அப்பாவுக்கு இவ்வளவு சொத்து எப்படி வந்தது, இத்தனை கப்பல் கம்பெனிலாம் டிஆர் பாலு எப்படி இருந்தாரு, அவருடைய பூர்வீகம் என்ன, இன்னைக்கு அவருக்கு வியாபித்து இருக்கிற உலகம் பூரா சொத்துக்கள் எப்படி வந்தது, துரைமுருகனா இருக்கலாம், திமுக இருக்கிற எல்லா அமைச்சர்களும் இருக்கலாம். அப்போ விஜய் கேட்கிற கேள்வி வந்து எல்லார் மனங்களிலும் இருந்த கேள்வி, அதை அவர் இன்னைக்கு வெளிப்படையா அடிச்சிருக்காரு. இப்ப எடப்பாடியால இப்படி கேட்க முடியுமா? அண்ணாமலையால கேட்க முடியுமா? செல்வ பெருந்தகையால கேட்க முடியும்? ஏன்னா எல்லார் முதுகுலையும் ஒவ்வொரு வச்சிருக்காங்க, அவங்களால கேட்க முடியாது. அப்போ இன்னைக்கு விஜய்க்கு வந்து அந்த மாதிரி பேக்கேஜ் எதுவும் இல்லாததால துணிச்சலா கேட்கிறாரு. ரொம்ப நல்ல விஷயம். இன்னொன்னு கூட நான் கவனிச்சேன், அதாவது அவரை வந்து வீக்கெண்ட் பொலிட்டிஷியன், சனி ஞாயிறுன்றாங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. உங்களுக்கு மக்களுக்கு சாமானியர்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் வந்து சனி ஞாயிறு பண்ணேன்.
எந்த இடையூறும் வரக்கூடாது.
ஆனா அதை வந்து பல பேர் கிண்டல் பண்றாங்க. பள்ளிக்கூடங்கள் லீவு, அரசு அலுவலகங்கள்லாம் லீவு. அதனால ஓரளவுக்கு அதுக்காக வந்து பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்ல முடியாது.
அதை குறைக்கிறான் எந்த அளவுக்கு
குறைக்க எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்றேன் அப்படின்ட்டு அதோடு நிறுத்தல அவரு. நம்ம சில பேருக்கு அரசியல்ல இருந்து ஓய்வு கொடுக்க வேண்டியதும் நம்ம கடமை இல்லையான்னு நக்கலா பேசினாரு. ரொம்ப உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஒரு ஆளுபவர்களை ஆபாசம் இல்லாம, நரகல் நடையில இல்லாம, ஒருமையில எல்லாம் பேசாம பாயிண்டடா கூர்மையா விமர்சனம் பண்றதுன்றது ஒரு பெரிய தகுதி தாங்க. அதை வந்து விஜய் வந்து இன்னைக்கு ஒன்னும் அவர் படிச்சாரு பேப்பர் எடுத்துன்னு அவர் பாட்டுன்னு சரளமா அடிச்சு விட்டாரு. குறிப்பா அந்த நாகப்பட்டினத்தை அவர் சொல்லும்போது சொன்னார் பாருங்க, எனக்கே பர்சனலான அனுபவம் இருக்கு. இப்ப நான் ஒரு இந்து தான், ஆனா நான் வந்து நாகூர் போயிருக்கேன், அங்க போயிட்டு உள்ள போய் தர்கால வழிபட்டிருக்கேன், வேளாங்கண்ணி மாதா கோயில்ல போய் நான் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கேன், அதே போல அங்க இருக்கிற மாரியம்மன் கோயில்லையும் நான் கும்பிட்டுருக்கேன். அப்போ தமிழர்கள் வந்துங்க மத நல்லிணக்கம், எம்மதமும் சம்மதம்னு சொல்ற ஆட்கள் தான். அதை வந்து நாகப்பட்டினம் வந்து அதுக்கான ஒரு இடம் அது அமைஞ்சிருக்குது பாருங்க. வேளாங்கண்ணி, நாகூர் ஆண்டவர், அப்புறம் மாரியம்மன். அப்ப இதை அவர் சுட்டி காட்டி மத நல்லிணக்கத்துக்கு பேர் பெற்ற நாகப்பட்டினம், விவசாய அதாவது மீனவர்கள். அவர் இன்னொன்னு ஞாபகப்படுத்தினாரு, 2011லயே நான் வந்தேன் இங்க 14 வருஷத்துக்கு முன்னால வந்து மீனவர்கள் கொல்லப்பட்டதை கண்டிச்சு பொதுக்கூட்டம் நடத்தினேன். இவங்க சொல்றாங்களே 1.5 வருஷத்துல சிஎம்க்கு ஆசைப்படுறாரு, 6 மாசத்துல ஆசைப்படுறாருன்னு, 11 வருஷத்துக்கு முன்னால இது இன்னும் அரசியல் இல்லையா இது? அதனால அவரை பொறுத்தவரையில ரொம்ப டச் பண்ணியிருக்காரு. ஈழத்தமிழர்களை பத்தி பேசியிருக்காரு, கச்சத்தீவை பத்தி இன்னைக்கும் பேசினாரு, மீனவர்கள் பிரச்சனைக்கு ரொம்ப நல்லா சொன்னாரு. இன்னைக்கு இந்தியாவிலே வந்து முதன்மையா இருக்குதான் நாகப்பட்டினம் ஹார்பர், அதாவது மீன் ஏற்றுமதி பண்றதுல. ஆனா மீன்களை பாதுகாக்கிறதுக்கான நவீன கூடங்கள், அதாவது ஏர் கண்டிஷன் ஸ்டோரேஜ் இதெல்லாம் இல்லை. ரெண்டாவது குடிசைகள் அதிகமா இருக்கும். நான் பார்த்துருக்கேன் நாகப்பட்டினம் வந்துங்க, பேசிக்கலி நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த ரெண்டும் நான் நிறைய சுத்தி இருக்கேன், போயிருக்கேன், பல தேர்தலில் பணியாற்றி இருக்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ். நீங்க நாகப்பட்டினம் எம்பின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அநேகமாக தமிழ்நாட்டின் அந்த வரலாற்றில் ஒரு 99% சிபிஐ கம்யூனிஸ்டுகள் தான்.
கம்யூனிஸ்டுகள் தான் அதிகம்.
அதே போல திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில பெரும்பாகம் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் பார்ட்டி இருக்கும். இப்போ போன எலெக்ஷன்ல கூட கீவல்லூர்ல வந்து இப்போ யாரோ மந்திரி இருக்காருன்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னால வந்து ஒரு மார்க்சிஸ்ட் லீடர் தான் இருந்தார். அதனால வந்து அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி. ரெண்டாவது ஏழ்மைகள் நிறைந்த இடம். இவங்க 70 வருஷம் ஆண்டிருக்காங்க.
குடிசைகள் தான் அதிகமா இருக்குது.
இன்னும் அதை மாத்தலைன்ற ஒரு
ஆமா, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நாங்க தான் இந்தியாவுக்கே முதலா தமிழ்நாட்டை கொண்டு வந்துட்டோம் பீத்திக்கிறாங்களே. இதெல்லாம் நாகப்பட்டினம் போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதனுடைய அந்த மீன் வளம், அந்த மீனவர்கள் வாழ்க்கை, இதெல்லாம் மேம்படுத்துறதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? அதனால விஜய் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை நான் கூட நினைச்சேன், இந்த 505ல மிச்சம் ஏதாவது இப்ப எடுப்பாரு, போன வாட்டி 10 தானே சொன்னாரு, சொன்னாங்களே செஞ்சாங்களான்னு அது டக்குன்னு மாத்திட்டாரு. இப்போ வந்து டைரக்ட் அட்டாக் பண்றாரு. அது காரணம் என்னன்னா, அவருக்கும் வந்து பொறுமை இருக்குல்ல, அவரும் மனுஷன் தானே. பஸ்லயே உட்காந்துட்டு இரு, கையை தூக்காத, திரும்பி பார்க்காத. அது ஜனங்களோட எப்படி கனெக்ட் பண்ணார் பாருங்க. நான் உங்களை வந்து பார்க்க கூடாதா, உங்ககிட்ட பேசக்கூடாதா, இந்த ஆட்சி தொடரணுமா அப்படின்னு ஒரு அவங்க கிட்ட ரியாக்ஷனை வாங்குறாரு. இது ஒரு பாணி தான், இதை பல பேர் ஏற்கனவே செஞ்சிருக்காங்க, நான் இல்லைன்னு. ஆனா விஜய் மாதிரி ஆட்கள் வந்து பெருசா நீட்டி முழக்கி, அவரே சொன்னார் பாருங்க, நானே பேசுறது 3, ரொம்ப தெளிவா தன்னை உணர்ந்து இருக்கிறாருங்க.
3 நிமிஷம் தான் நான் பேசுறேன்.
தன்னுடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, தனக்கு என்ன இருக்கு, அப்படியே பெரிய ஆள் நானு. ஜெய்ஜாண்டிக்கா வந்து இப்ப மோடியை வந்து பலூன் ஊதுறாங்க இல்லையா, உலக தலைவர் விஸ்வகுருன்றாங்க. அதே போல ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டே இப்ப இவரு தான் கண்டுபிடிச்சாருன்ற லெவலுக்கு பேசிட்டு இருக்காங்க. காமராஜர் ஒண்ணும் பண்ணல, அதுக்கப்புறம் வந்து அண்ணாதுரை ஒண்ணும் பண்ணல, எம்ஜிஆர் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நீங்க பண்றீங்க, அவங்க ஏற்படுத்திய அந்த அடித்தளத்து மேல நீங்க சூப்பர் ஸ்ட்ரக்சர் பண்றீங்க. நீங்க ஒண்ணும் பண்ணலன்னு நான் சொல்ல, ஆனா பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. இதெல்லாம் பண்ணாம விட்டீங்கன்னா நம்ம பேசுறோமே தவிர, ஆனா இந்த மாதிரி புளோட்டட் ஈகோவை உருவாக்குறாங்க மீடியாவை பயன்படுத்தி. அதை நல்லா இவர் குண்டூசி போட்டு குத்துறாரு. அந்த ஒரு கேள்வி இருக்கு பாருங்க, அதாவது கொள்ளை அடிச்சு குடும்ப சொத்தை சேர்க்கிற உங்களுக்கே இவ்வளவு இருக்கும்னா, உழைச்சி சம்பாதிச்சு செலவு பண்ற எனக்கு எவ்வளவு இருக்குன்னார, அது தூக்கம் வராதுங்க. ஸ்டாலின் முன்னால சொன்னார் இல்லையா, எங்க ஆளுங்க பண்றதால எனக்கு தூக்கம் போச்சுன்னு. அதேமா ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவருக்கு தூக்கம் போயிடும் நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்துல இன்னைக்கு பேசும்போது ஈழத்தமிழர்கள் பத்தியும் பேசியிருந்தாரு. அந்த பேச்சு அப்படிங்கிறது மீனவர்கள், ஈழத்தமிழர்கள் எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? நாம் தமிழர் கட்சி இந்த விஷயங்களை வந்து எப்பவுமே அதிகமா எடுத்து பேசுவாங்க.
பேசுவாங்க. ஆனா என்னன்னா, ஈழத்தமிழருக்கு நம்ம இப்ப என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? I have my own difference. ஏன்னா நம்ம வந்து மீனவர்கள் பாதுகாப்பு, தமிழ் மீனவர், அது ஒண்ணு தெளிவா சொன்னாரு. தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிறவர்கள்லாம் இந்திய மீனவர்கள்ன்றாங்க, தமிழ்நாட்டுக்காரனை மட்டும் தமிழக மீனவர்கள்ன்றாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா வந்து ஈழத்தமிழர்கள் வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ சொல்றேன், they are now well off.
அதாவது 20 வருஷத்துக்கு முன்னால இருந்த அடக்குமுறை, பாரபட்சம் அதெல்லாம் இன்னைக்கு இல்லை. பெரும்பகுதி அவங்க எல்லாம் சமரசம் ஆயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து யூகே, யூரோப்னு போய் செட்டில் ஆயிட்டாங்க.
இப்ப நீங்க கூட ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தீங்க இல்லையா? இப்ப விஜய் பத்திர தாக்கம்லாம் அங்க இருக்கா, பேச்சு இருக்கா?
ஆமா ஆமா, அந்த அந்த அனுபவத்துலதான் சொல்றேன். அங்கெல்லாம் வந்துங்க தமிழ்நாடு அரசியல்வாதிகள் தேவையில்லாம மூக்க நுழைச்சி எங்க பிரச்சனையில தலையிடுறாங்க. அவங்க வேலையை அவங்க பாத்துக்கினா போதும், தமிழ்நாட்டு தமிழர்களை காப்பாத்தினா போதும், ஈழத்தமிழர்களுக்கு நாங்க பார்த்து. மெயினா அவங்க சீமான் மேலதான் வெறுப்பை கக்கறாங்க. அவர் வந்து தன்னுடைய அரசியல் வியாபாரத்துக்காக ஈழத்தை பத்தி பேசுறாரு. ஈழத்துக்கு அவர் என்ன செஞ்சாருன்னு கேக்குறாங்க. அவர் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணாரு அந்த போராட்டத்துக்கோ அல்லது அதுக்கு பின்னால ரீகன்ஸ்ட்ரக்ஷன் டெவலப்மெண்ட் பண்ணதுல what is the role of Tamil Nadu பொலிட்டீஷியன்ஸ்ன்றாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜய் கூட அட்லீஸ்ட் இந்த ஈழங்கீழெல்லாம் வேணாம், நம்ம வந்து தமிழக தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 7.5 கோடி தோழர்களை தமிழர்களை கொஞ்சம் முன்னிறுத்தி இங்க இருக்கிற வறுமை, வேலையில்லா கொடுமை, பட்டினி, பசி இதெல்லாம் போக்கி, ஆணவங்கள், இந்த ஜாதிய வன்மங்கள், மத ரீதியான கொடுமைகள் இதெல்லாம் போக்குறதுக்கு கன்ஸ்ட்ரக்டிவா வேலை செஞ்சா போதும். அவங்க நாடு அது ஒரு தனி நாடு. இன்னைக்கு பாருங்க, காசால நடந்துட்டு இருக்குது ஒரு வருஷமா, கண்ணில் பார்த்தா ரத்தம் நமக்கு. அந்த காசால வந்து இஸ்ரேல் வந்து குண்டு போட்டு எல்லாரையும் வெளியேத்துறான். யாராவது அதை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்களா? மோடி ஏதாவது பேசுறாரா? இப்பதான் நான் உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சிக்காரர்களை நினைச்சு பாக்குறேன். இதே இந்திரா காந்தியோ நேருவோ அல்லது ராஜீவ் காந்தியோ இருந்திருந்தா நிச்சயமா இஸ்ரேலை இந்த அளவுக்கு அமைதியா இருந்து வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. அதாவது ட்ரம்ப்புக்கு வந்து ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டு கூடாதான், மக்கள் கொல்லப்படுகிறார்களா உக்ரைன் மக்கள்? ஏன்னா அவங்கெல்லாம் வெள்ளைக்காரங்க, யூரோப்பியன்ஸ். ஆனா அரபுகள், பாலஸ்தீனியர்கள் 60,000 பேர் செத்து இருக்காங்க, குண்டு போட்டு சாவடிக்கிறான். அதுல 20,000 பேர் குழந்தைகள். இன்னைக்கு அந்த ஏரியாவே நான் எடுத்துக்க போறேன்னு சொல்லிட்டு பண்றான். ஐநா சபையில போரை நிறுத்தணும்ன்றாங்க. ஆனா அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை ரத்து பண்ணுது. ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் வேணும்னு கேக்குறாரு. இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்துட்டு இருக்குது, அதை ஆதரிச்சிட்டு இருக்காரு. இந்தியா வாய்மூடி மௌனியா இருக்கு. உண்மையிலே இந்தியாவின் பாரம்பரியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உலக நாடுகள் மத்தியில, அரபு நாடுகள் மத்தியில நம்முடைய நாட்டை பற்றிய முந்தைய மதிப்பீடுலாம் இப்ப ரொம்ப சரிஞ்சிட்டு வருதுங்க. இஸ்ரேலுக்கு ஓப்பனா சப்போர்ட் பண்றோம் நம்ம, அது வந்து சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். எந்த இடத்துல யார் பாதிக்கப்பட்டாலும் நாம குரல் கொடுப்போம். அதுதான் இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கை. இன்னைக்கு மோடி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் போயிடுச்சு.
இந்த கூட்டத்தை பத்தியும் சொல்றாங்க சார், ஒப்பிடுறாங்க இல்லையா, திருச்சியோட ஒப்பிடுறாங்க.
இதுக்கப்புறம் போக போக இன்னும் கம்மி ஆயிரும்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடிஞ்சுதுங்க, நடிகருக்கு முதல் வாரம் பார்த்தாங்க, ரெண்டாவது வாரம் சுமாரா இருக்கு, அடுத்த வாரம்லாம் பாருங்க ஒண்ணுமே இருக்காதுன்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு. என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவங்க அவங்களுடைய ஆசைகள் அதை வெளியே சொல்லிக்கிறாங்க திமுக காரங்க, விஜய் எதிர்ப்பாளர்கள். நான் அப்படி பார்க்கல. அதாவது வந்து விக்கிரவாண்டிக்கு ஒரு 100 ஏக்கர் 110 ஏக்கர்ல கூட்டத்தை கூட்டினாங்க.
மாநாடு. ஆமா,
10 மாசத்துல எந்த அரசியல் கட்சி இது வரைக்கும் மாநில மாநாடை 10 மாச கேப்ல நடத்ததில்லை. மதுரையில நடத்தினாங்க. 500 ஏக்கர் பரப்பளவுல ஆட்களை கூட்டினாங்க. விக்கிரவாண்டி கூடியதை விட கூட்டம் அதிகமாச்சு. அப்போ அவருக்கு வந்து மவுசு அவ்வளவுதான், ஒரு வாட்டி பார்த்துட்டாங்க அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒன்ன பார்க்கணும், திருச்சின்றது ஒரு மாநகராட்சி, ஒரு மாநகரம். அதுல மக்கள் திரள்வது என்பது, அதுல வாழும் மக்கள் வந்து போறவங்க, இது மாதிரி வந்து அது வந்து வெல் கனெக்டட் சிட்டி. அதுல கூட்டம் வந்ததுக்கும் அதை நாகப்பட்டினத்தோட எப்படி வந்து ஒப்பிட முடியும்? அதாவது 22 வயசு பையனை 12 வயசு பையனோட ஒப்பிட முடியுமா? நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் it is a sleepy town தான். அது ஒரு மாவட்டம்னு சொல்லலாம், தலைநகர்னு சொல்லலாம். ஆனா அது ஒரு ஸ்லீப்பி டவுன். மீனவர்கள், விவசாயிகள், ஏழைகள் அதிகமா. திருச்சி அப்படி இல்லை, அது ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி. அதனால அந்த லெவல்ல பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் ரேஞ்சில் இன்னைக்கு வந்த கூட்டம் மிகப்பெரிய கூட்டம் தாங்க. வேற எந்த கட்சி தலைவரும் போய் என்ன ஓவர் டைம் போட்டு ஒர்க் பண்ணாலும் இந்த கூட்டம் வராது. யாருக்கு கொஞ்சம் கூட்டம் சேர்க்க முடியும்னா அது கூட இவ்வளவு சேர்க்க முடியாது. கம்யூனிஸ்டுகள் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு, ஏன்னா அவங்க அங்க ரொம்ப தளம் பலமா இருக்குது நாகப்பட்டினத்துல, அவங்களால ஓரளவுக்கு போட்டி போட்டு அப்ப கூட விஜய் அளவுக்கு பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட அப்படி ஒரு ஆதர்சமா தர்ற மக்களை வந்து கவர்ற தலைவர் யாரும் இல்லை. ஆனா அந்த கட்சி ஸ்தாபனம் பலமா இருக்கிறதால கம்யூனிஸ்டுகள் ஒன்னா ஓரளவுக்கு பண்ணலாமே தவிர மற்றபடி விஜயனுடைய இன்றைய கூட்டம் வந்து நல்ல கூட்டம் தாங்க, வெல் ஆர்கனைஸ்டு, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
நன்றி சார்.